ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.
பார்வதி
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த ஊருக்கு திருமக்கோட்டையன் என்று பேர். இதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு பேர் திருமை ஞானபுரம் என்று பேர்.
ஞான
திருமையை கூப்பிட்டு அதுக்கப்புறம் திருமக்கோட்டை என்று இந்த ஊருக்கு பேர் மாறினது.
வந்தது
சுவாமி பேர் ஞானபுரீஸ்வரன் என்று பேர்.
ஈஸ்வரர்
பிருகநாயகி பெரிய நாயகின்னு அம்மா அம்பாள் பேர். கிருதசேகர சோழ மகாராஜா வந்து இந்த கோயிலை கட்டினாங்க. அந்த சோழ மகாராஜாக்கு பார்த்தீங்கன்னா குஷ்ட நோய் வந்துருது. இந்த நோய் வந்தப்ப சுவாமி கனவுல வந்து இது மாதிரி எனக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் இந்த குளத்துல வந்து ஸ்நானம் பண்ணி பூஜை பண்ணுப்பா சரியா போயிருன்னு சொல்றார். சொன்ன பிறகு நாற்பத்தி எட்டு நாள் வந்து என்ன பண்றார், ஸ்நானம் பண்ணி வழிபாடு பண்றார். வழிபாடு பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா குஷ்ட நோயும் நிவர்த்தி ஆகுது. நிவர்த்தி ஆன பிறகு சாமிக்கு வந்து ஒரு கோயிலை கட்டி இந்த மாதிரி கும்பாபிஷேகம் பண்றார். பக்கத்துல மகாராஜபுரம் பேரு. அங்கதான் வந்து ராஜாலாம் வந்து தங்க நயத்துக்காக அடையாளமா மகாராஜபுரம்னு அங்க பேரு.
ராஜா தங்கி தங்கன மகாராஜபுரம்
பதினாறு பிள்ளையார் இங்க வந்து ஷோடச கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிவனை வந்து பார்க்கும்போது சுவாமியை வந்து தனிமையில இருக்கார். அவரை சுத்தி பார்த்தீங்கன்னா பதினாறு பிள்ளையார் இருக்கு, அம்பாள்.
பிள்ளையார்
இது மூணும் தான் இங்கே இருந்தது ஐதீகம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வசிஷ்டர் வந்து சப்த ரிஷி சொல்லுவாங்க, ஏழு ரிஷி. ஏழு ரிஷியில் பார்த்தீங்கன்னா வசிஷ்டர் ஒரு ரிஷி. அவர் வந்து என்ன பண்றார், சுவாமியை வந்து சுயம்பு லிங்கம், தானாவே வந்த லிங்க சுவாமி. அதனால சுயம்பு லிங்கத்தை வசிஷ்டர் பூஜை பண்றார். பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது ராமர் வர்றார் அந்த பக்கமாக. சீதையை வந்து க ராவணன் கடத்திட்டு போறனால ராமன் வந்து ஒரு நிலையா இல்லாமல் அவர் பாட்டு வந்துட்டு இருக்கார். வரும்போது இந்த கோயிலுக்கு வரும்போது வசிஷ்டர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து வசிஷ்டர் பார்த்தீங்கன்னா ராமரோட குரு. ராமருக்கு வந்து எல்லாம் கற்றுக் கொடுத்தது வசிஷ்டர் தான். அதனால வசிஷ்டர்கிட்ட வந்து கேட்கும்போது என்ன பண்ற, சுவாமிக்கு நேராக வச்சு உபதேசம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஞான ஞானபுரீஸ்வரர் என்ற பேர் ஞானபுரீஸ்வரருக்கு வந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கு குளம்னு இந்த குளத்துக்கு பேர்.
திருக்குளம்.
இந்த குளத்துக்கு நோய் தீர்க்கு குளம்னு பேர். இங்கே வந்து நீங்கள் வந்து குளிச்சிங்கன்னா எல்லா வியாதியும் நிவர்த்தியாகி சகல செல்வங்களும் பெறும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஈசான மூலைன்னு பேர். இந்த ஈசான மூலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பைரவர்.
ஈசான மூலை அம்பாள் பக்கத்தில்
எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பைரவர் இருப்பார். நம்ம கோயிலில் தான் வந்து ராஜா வச்சனால அப்போல்லாம் அந்த காலத்தில் நவகிரகம் கிடையாது.
ராஜா வச்சது ரெண்டு பைரவர்
சுவாமி, அம்பாள், இப்போ பதினாறு பிள்ளையார், அது மாதிரி பார்த்தீங்கன்னா பைரவர். பைரவரில் ரெண்டு பைரவர், கால பைரவர் ஒன்று, வெறும் பைரவர் ஒன்று. கால பைரவர் இருக்கிறா இங்கே உள்ள கிராமத்தை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த கா கால பைரவர் ஒன்று வச்சார். கூடவே கால பைரவர் மட்டும் இருக்கக்கூடாது, ஏன்னா உக்ர தெய்வம் கால பைரவர். அதனால் அவருக்கு பக்கத்துலேயே வெறும் பைரவர், எல்லா கோயிலும் இருக்கனால ஒரு பைரவர்.
ரெண்டு பைரவர்.
அதனால ரெண்டு பைரவராக இங்கே வந்து சுவாமி காட்சி அளிக்கிறார்.
ஹரஹர நம பார்வதி மகாதேவா.
ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருவாக்கும் ஜெய்கருமம் கைகூடும் நெஞ்சல் வெறுவாக்கும் வேடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை ஆறார் துயர் கொண்டு அடியேன் செழிப்ப அதிசெவியில் ஏறாமல் இருந்தால் என் செய்வேன் எங்கள் ஈச குருகுலாயி அண்ட முதலாயி இளமை குலாவுத பேராகி வாழ்பவளே திருமயில் வாழும் பெரிய நாயகியே.